தான் இருந்துட்டு இருக்கும்.
ம்.
மேன்ஸ்ஃபீல்டை பொறுத்தவரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
அது மாதிரி அது என்னன்னா நல்லா வியூ உள்ள அபார்ட்மெண்ட்டா வாங்கிக்கிறாங்க.
மேன்ஸ்ஃபீல்ட், விஷாட் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஸ்டாண்டர்ட் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க இயர் செவன் போகிறப்போ நீங்கள் வந்து மெயினாக என்ன பார்க்கணும்னாக்கா, இயர் சிக்ஸ்லேருந்து செவன் போகிறப்போ நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த டிக்குன்னு சொல்லிட்டு மேன்ஸ்ஃபீல்ட் ஒரு ப்ரோக்ராம் இருக்கு.
அ பசங்கள்லாம் பெருசானோனே மெயின்டனன்ஸும் பிரச்சனை இல்லல்ல. என்னன்னா நமக்கு மெயின்டனன்ஸ் தொல்ல தானே பொழுதன்னைக்கும் நம்ம புல் வெட்டுற
ஆமா.
அதில் வந்து எப்படியாவது என்ரோல் பண்ணுறதுக்கு பாருங்க. அது வந்து ரொம்ப லிமிட்டட் சீட் தான் இருக்கும், அறுபது சீட் தான் இருக்கும் அதில்.
இன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. வயசானதுக்கு அப்புறம் என்னால இவ்வளவும் பண்ண முடியாது அப்படின்னு.
அறுபது சீட்டில் வந்து முப்பது பேருக்கு தான் இன்டர்னலாக கொடுப்பாங்க. ரிமைனிங் முப்பது பேர் வந்து வெளியே இருந்து எடுப்பாங்க, அவுட் ஆஃப் காஷ்மீர்லேருந்து எடுப்பாங்க. எக்ஸாம் எழுதி டிக் ப்ரோக்ராமில் எடுப்பாங்க. ஸோ அந்த டிக்கில் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இயர் செவன்லேருந்து இயர் நைன் வரைக்கும் அவங்கள வந்து தனியாக ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் மாதிரி வச்சு நடத்துவாங்க. அவங்களுக்கு அவங்கள வந்து என்னன்னாக்கா ஹைலி குவாலிஃபைட் பீப்புள் மாதிரி அவங்களுக்கு தனியாக கிளாஸ் நடக்கும். அவங்களுக்கு தான் வந்து இந்த டெக்னாலஜி ரிலேட்டடு எல்லாமே நிறைய அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அது இருக்கிறவங்க தான் வந்து ஸ்கூல் லீடர், கேப்டன்ஸ் அந்த மாதிரி வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அவங்கள தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்ட்ரா ஸ்கூல் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனுக்குலாம் அவங்க தான் வச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த செலக்டிவ் கிளாஸஸ்லேருந்து அவங்கள எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதனால இப்போ சிக்ஸ் படிக்கும் போதே உங்களை வந்து கேட்பாங்க, அந்த டிக் ப்ரோக்ராமுக்கு வந்து நாங்கள் எனேபிள் பண்ணணுமான்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன் பேஜுக்கு வந்து நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் தரணும். ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட்டு என்னென்னலாம் இருக்குது, ஏன் இந்த ப்ரோக்ராமுக்கு நீ ஜாயின் பண்ண போகிற, என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பசங்களே எழுதணும். அதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மோஸ்ட்லி நம்ம இந்தியன் பேரண்ட்ஸ் அஃப்கோர்ஸ் நம்ம ரிவ்யூ பண்ணி நம்ம அவங்களுக்கு இன்புட் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அவங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னன்னா பசங்க தான் எழுதணும், நம்ம ரொம்ப ஹைஃபை எழுதி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பசங்க எழுதுனாங்கிற ப்ரூஃப் இருக்கிற மாதிரி அதை கொஞ்சம் நம்ம மாடிஃபை பண்ணி வேணா கொடுக்கலாம்.
இது டிக்குக்கு இது.
டிக்குக்கு இயர் சிக்ஸில் கேட்பாங்க, இயர் சிக்ஸ் எண்டில் கேட்பாங்க, அடுத்த வருஷம் அட்மிஷனுக்கு முன்னாடி.
ஆ.
மேபி உங்களுக்கு இப்போ அனுப்புக்குமே அவன் வந்துருச்சா வந்துருச்சு இல்லையா?
வந்துருச்சு.
அது அதை வந்து கரெக்டாக நீங்கள் அந்த டாக்குமெண்ட் கொடுத்துட்டீங்களா?
இல்லை, கொடு.
கொடுக்கல. அது கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரிவ்யூ பண்ணிட்டு நல்லா பக்கவாக அது எப்படி பண்ணணும் என்னங்கிறத நீங்கள் கேட்டுட்டு அந்த ப்ரோக்ராமை வந்து நீங்கள் அதை எனேபிள் பண்ணணும். அதில் வந்து போடுறதுக்கு முடிஞ்ச அளவு பாருங்க. அதில் போயிட்டாங்கன்னா ரொம்ப நல்ல வெல் அண்ட் குட். ஸோ அந்த ப்ரோக்ராமில் போகிறவங்க வந்து இயர் நைன் வரைக்கும் தான் இருக்கும் அது. ஸோ செவன் டு நைன் வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் இருக்கும். அப்புறம் நைனுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஓப்பன் ஆக்கிடுவாங்க. டென்னுக்கு அப்புறம் நைன் வரைக்கும் இருக்கும். டென்னுக்கு அப்புறம் ஓப்பன் ஆக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் யார் வேணாலும் அந்த எல்லாம் காமனாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டிக்கில் போடுறது இப்போதைக்கு நல்லது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவல் ஸ்கூல் ஒர்க்கு கரெக்டாக பண்ணிட்டு வந்தாங்கனாலே போதும். வேற ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் செய்ய வேண்டியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டென்னுக்கு போகும்போது வந்து சப்ஜெக்ட் செலெக்ஷன். இங்கே நம்ம ஊர் மாதிரி இப்போ சயின்ஸ் குரூப் போனால் அந்த காமன் சப்ஜெக்ட், ஆர்ட்ஸ் குரூப்னா அந்த சப்ஜெக்ட் அந்த மாதிரி இங்கே கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பஞ்ச் ஆஃப் சில இது வந்து பேப்பர்ஸ் இதெல்லாம் வந்து மேன்ஸ்ஃபீல்ட் அவைலபிள்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊர் மாதிரி ஆர்ட்ஸ் குரூப்னா இதுதான் எடுக்கணும், சயின்ஸ் குரூப்னா இதுதான் எடுக்கணும், அந்த மாதிரி கான்செப்ட் இங்கே கிடையாது. ஆனால் இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் வந்து மேண்டேட்டரி, எல்லாரும் எடுத்தாகணும். ஸோ இங்கிலீஷ் மேக்ஸ் வந்து நீங்கள் எடுத்தாகணும். அதுக்கு போக உள்ள அஞ்சு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா நீங்களா சூஸ் பண்ணிக்கலாம். மியூசிக் எடுத்துக்கலாம், டான்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை வேற.